ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம ஆத்மாவை பற்றின ஒரு ஆழமான ஒரு ரகசியத்தை பார்க்க போகிறோம். ஆத்மால உண்மையிலேயே மனம், புத்தி, சமஸ்காரங்கிறது மூன்று செப்பரேஷன் இருக்குதா? ஆத்மால இந்த பகுதி மனம், இந்த பகுதி இன்டலெக்ட், இந்த பகுதி சமஸ்காரம் அப்படின்ட்டு மூன்று செப்பரேஷன் இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. ஆத்மா எப்படின்னா முழுக்க முழுக்க எப்படி ஒரு கடல் வந்து முழுக்க முழுக்க தண்ணி மட்டும்தான் இருக்குது. என்ன வித்தியாசப்படுது அப்படின்னா அது குளிர்ந்த தண்ணியா இல்லை சூடான தண்ணியா, அடர்த்தி கூடின தண்ணியா, அடர்த்தி குறைஞ்ச குறைஞ்ச தண்ணியா, இந்த மாதிரி தான் வேரியேஷன் இருக்கும். ஏன்னா மற்றபடி ஒட்டு மொத்தத்தில் உலகம் முழுக்க கடல் தான், சரியா? அதே மாதிரி தான் ஆத்மாக்களுடைய ஆத்மாக்குள்ள இருக்கிறது முழுக்க முழுக்க எண்ணங்கள் மட்டும்தான். அது ஒரு எண்ணங்களின் சொரூபமா இருக்கிற ஒரு ஒளி புள்ளி, அவ்வளோதான். எது எதை பொறுத்து இந்த மனம் சமஸ்காரம் பிரியுது அப்படின்னா, அதாவது மேல் மனம் ஆழ் மனம் ரெண்டுமே மனம்தான். அதாவது பசிபிக் கடலும் கடல் தான், அட்லாண்டிக் கடலும் கடல் தான். என்ன வித்தியாசம் அப்படின்னா அதோட ஏரியா வித்தியாசம், அடர்த்தி வித்தியாசம், குளிர்ந்த தண்ணியா சூடான தண்ணியாங்கிற வித்தியாசம், அப்படிதானே? அதே மாதிரி மனம், மேல் மனமும் மனம்தான், ஆழ் மனமும் மனம் மனம்தான். என்ன வித்தியாசப்படுதுன்னா அதுல இருக்க எண்ணங்களினுடைய குவாலிட்டி வித்தியாசப்படுது. இப்போ ஆஹ் உதாரணத்துக்கு இந்த கடலை பாருங்களேன். இந்த கடல்ல என்ன அப்படின்னா ஒரு பகுதியில இருக்க கடலுக்கு வந்து அடர்த்தி கூட, இன்னொரு பகுதியில இருக்க கடலுக்கு வந்து அடர்த்தி கம்மி. இப்போ ஆஹ் அடர்த்தி கம்மியா இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம்னு சொல்றோமா, இதுலதான் அடர்த்தி கம்மியான எண்ணங்கள் வரும். ஆஹ் அடர்த்தி கூடின எண்ணங்கள் சம்ஸ்காரத்துல இருக்கும். இப்போ நமக்கு என்ன அப்படின்னா நாராயணன் ஆகணுங்கிறது நம்ம மனதினுடைய எண்ணம். அந்த எண்ணம் திரும்ப திரும்ப எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த எண்ணம் வலுப்பெறும். அந்த எண்ணம் வலுப்பெற்றுச்சு அப்படின்னா என்னன்னா சம்ஸ்காரத்துக்கு போயிடும். இப்போ அடர்த்தி கம்மியா இருக்கிற தண்ணி அடர்த்தி கூட இருக்கிற இடத்துக்கு போகணும்னு நினைக்குதுன்னா என்ன பண்ணணும்? தன்னோட அடர்த்தியை கூட்டிக்கிட்டு அப்படின்னா அந்த பக்கம் போயிடும். சப்போஸ் தன்னோட அடர்த்தியை கூட்டிக்கிடல அப்படின்னா என்ன பண்ணும்? நடுவுல ஒரு கோடு பிரிக்குதா, லென்த்தா அந்த ரெண்டு கடலையும் பிரிக்குதா, கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுதா? அந்த கோடு தான் புத்தி. அது என்ன உண்மையிலேயே அங்க ஒரு கோடு ஆக்சுவலா கிடையாது. அது எதனால அங்க கோடு ஃபார்ம் ஆயிருக்குன்னா டென்சிட்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் ஒரு கோடு ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த இந்த கடை நடுவுல இருக்க அந்த கோடு அந்த பகுதி என்ன பண்ணும் அப்படின்னா, ஒருவேளை தண்ணியோட டென்சிட்டி கூட இல்லை அப்படின்னா இந்த பக்கம் அலோவ் பண்ணாது. நீ என்னோட டென்சிட்டியை கூட்டிக்கிட்டு வா, அதுக்கப்புறம் நான் அலோவ் பண்றேன். இதே இதே வேலையை தான் அந்த புத்தியும் பண்ணுது. எந்த பக்கம் எடை கூட இருக்குதோ அந்த பக்கம் சரிஞ்சிரும். இப்போ எந்த பக்கம் இப்போ தண்ணியோட அடர்த்தி கூடுச்சு அப்படின்னா அந்த பக்கம் போயிடும். சப்போஸ் தண்ணியோட அடர்த்தி கூட குறைஞ்சிச்சு அப்படின்னா அது உள்ள அனுமதிக்காது. அதே மாதிரி தான் புத்தி. தராசு சிம்பிள் காமிச்சிருக்காங்களா? தராசு என்ன பண்ணும்? எந்த பக்கம் எடை ஜாஸ்தியா இருக்கோ அந்த பக்கம் சரிஞ்சிரும். இப்போ மனதினுடைய எண்ணங்கள் வலிமை பெற பெற இப்போ இருபத்தி நாலு இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து ஒரு செயலை செய்ய செய்ய அது நம்ம குணமா பதிஞ்சிரும்னு சொல்றாங்களா? அப்ப அந்த எண்ணம் வந்து லாங் லாஸ்டிங்கா இருக்கிறதுனால இந்த எண்ணம் வலுவடைந்து புத்தியை வந்து அந்த பக்கம் சரிய வைக்குது. ஏன்னா அந்த எண்ணம் வலுவடைஞ்சிருச்சு, வெயிட் ஜாஸ்தியாயிருச்சு. மனதில் இருக்கக்கூடிய எண்ணம் வலு ஜாஸ்தியா இருந்துச்சு அப்படின்னா அது சமஸ்காரத்துக்குள்ள அனுமதிச்சு தான் ஆகணும்.
இதுதான் மனம், புத்தி, சமஸ்காரத்தை பத்தின ஒரு ஆழமான புரிதல். ஓம் சாந்தி.